Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிதி பங்கீடு தொடர்பான சர்ச்சை வெடிச்சிருக்கு. தமிழ்நாடு அரசு நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை வச்சு மத்திய அரசு குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே மத்திய அரசினுடைய பங்கா தர வேண்டிய நிதியை தரமாட்டுறாங்க. அதை தர்றதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்குச்சுன்னா, அந்த பள்ளிகளை தமிழ்நாட்டில் அமைக்க ஒப்புக்கிட்டாங்கன்னா இந்த நிதியை வந்து விடுவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மும்மொழி கொள்கையை திணிக்கிற மாதிரி இருக்குது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதியை கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு மிரட்டலை வந்து மத்திய அரசு செய்யுது அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. இந்த குற்றச்சாட்டு திமுக தரப்புலையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு கடந்த நிதியாண்டில் வர வேண்டிய தொகையே வந்து ஒதுக்கப்படலை. அதில் வந்து மொத்தம் நாலு தவணைகளாக வந்து அந்த பணம் கொடுக்கப்படணும். முதல் தவணை கொடுக்குற சூழலில் தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏழு ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிதி பங்கீடு அப்படின்றது வந்து ஒருங்கிணைந்த பள்ளி நிதி அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிகளினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறது மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நிதி வந்து பயன்படுத்தப்படுது. மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் வந்து இந்த நிதிக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் மத்திய அரசினுடைய பங்கு தான் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கடந்த நிதியாண்டுக்கு தரப்பட்டிருக்கணும். அதை அவங்க கொடுக்கும்போது தான் முதல்ல வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை வந்து ஏற்றுக்கோங்க, நிதி கொடுக்குறோம் அப்படின்னு. தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக வந்து இதை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், மும்மொழி கொள்கை எங்களால் ஏற்றுக்க முடியாது. அதே மாதிரி பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் அப்படின்றது வந்து ரெண்டாயிரத்தி இருபது புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையிலானது. அந்த கல்விக் கொள்கையவே நிராகரிக்கிறதா தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்றதும் தமிழ்நாடு அரசு சொல்லிருச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அடுத்த கல்வியாண்டு தொடங்க போகுதுங்கிறதால அடுத்த வருஷத்துக்கான நிதி பங்கீடு தொடர்பாக பேசுறதுக்கு மாநில அரசு அதிகாரிகளுக்கு வந்து மத்திய அரசு சார்பாக வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி அழைப்பு விடுத்தப்போ தான் ஏற்கனவே கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, ஏற்கனவே கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காதப்போ எப்படி வந்து அடுத்த நிதியாண்டுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டப்போ தான் அந்த நிதி வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டுருச்சு. தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை மற்ற மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதிகாரிகள் மூலமாக வெளியே வந்திருக்கு. இது ஒரு ஊடகத்திலையும் இந்த செய்திகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்துக்கு கீழே இங்கே கொடுக்கப்பட வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் உத்தரப்பிரதேசம், குஜராத் மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு கண்டனத்தை வந்து வெளியிட்டிருக்கார். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பாஜக வந்து செயல்ப செயல்படுத்திக்கிட்டு இருக்கிற திட்டங்களில் வந்து இதுவும் ஒன்று. தேசிய கல்விக் கொள்கையும் அது வழியில் வந்து மும்மொழி கொள்கையும் அவங்க திணிக்க பார்க்குறாங்க. அதை நிராகரித்ததுக்காக மாணவர்களுக்கு, தமிழ்நாடு மாணவர்களுக்குரிய ரெண்டாயிரத்தி முப்பத் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை பறித்து வேறு மாநிலங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுற தமிழ்நாட்டை தண்டிக்கிற வகையில் வந்து இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்திய வரலாற்றில் வேற எந்த ஒரு அரசும் ஒரு மாநிலத்தை இந்த அளவுக்கு பழிவாங்கி அரசியல் ரீதியாக பழிவாங்கணுன்றதுக்காக மாணவர்களினுடைய கல்வியை பாதிச்சதா வரலாறு இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து இவர் முன் வச்சிருக்கிறார். இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசு எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இவங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பாஜக தரப்புல இருந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு முதலமைச்சரினுடைய இந்த கண்டனத்துக்கு பதிலளிச்சிருக்கிற தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் மத்திய அரசு சொல்ற திட்டத்தை செயல்படுத்தாம நீங்க எப்படி வந்து மத்திய அரசு கிட்ட நிதி கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் வெளியே வர்றது பெரிய செய்தியாகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு நிகழ்வுல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சில மாநிலங்கள் மாநிலங்களுடைய பேரையும் சொல்றார். கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா மாதிரியான சில மாநிலங்கள் நாங்கள் இவ்வளவு நிதி கொடுக்குறோம் மத்திய அரசுக்கு, ஆனால் எங்களுக்கு வந்து அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நாங்கள் நிதி கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு நிதியை திருப்பி, நாங்கள் வரி கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு நிதியை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அற்பத்தனமானது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இதுவும் வந்து பெரிய அளவிலான விமர்சனங்களை வந்து கிளப்பியிருக்கு. இந்த இரண்டு விஷயங்களையும் கிளப் பண்ணி மதுரை மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை நீங்கள் உங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக, உங்களுடைய அரசியல் கொள்கைகளை இங்கே நிலைநிறுத்தணுன்றதுக்காக ஒரு மிரட்டலாக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கங்க அப்படின்றத ஒரு விஷயத்தை இது பண்ணி அதை ஏற்றுக்கலை அப்படின்னு ஒன்று அதை மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்கறது தான் அற்பத்தனமான ஒன்று அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான நிதி பங்கீடு தொடர்பாக சமீப காலத்திலே வந்து நிறைய சர்ச்சை வந்திருந்தது. ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக நம்ம பேசின ஒரு வீடியோலையும் வந்து அதை பற்றி சொல்லியிருந்தோம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக பிரஸ் மீட் கொடுத்த அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கவனிக்காம வரி கொடுக்கல, டேஷ் கொடுக்கல அப்படின்லாம் வந்து இவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். நம்ம அப்போவே வந்து அதை சொல்லியிருந்தோம். ஒரு பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்றதுக்காக அதை காரணமாக வச்சு ஒரு பாலியல் வன்கொடுமை பற்றி பேசணுன்றதுக்காக நாங்கள் வரி பங்கீடு தொடர்பாக பேசுகிறதே வந்து தப்புன்னு சொல்கிறது சரியான அரசியல் அணுகுமுறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பியூஷ் கோயல் வந்து அதை இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்தி இருக்கார். மாநிலங்கள் தாங்கள் கொடுக்கிற வரிக்கு ஏற்ற மாதிரி நிதி பங்கீடு கேட்கறதே வந்து அற்பத்தனமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை சொன்ன இன்னொரு விஷயமும் வந்து முக்கியமானது. திட்டத்தை நிறைவேற்றாமல் வந்து எப்படி நீங்கள் மத்திய அரசு நிதி கேட்குறீங்க, இந்த எல்லாத்துக்குமான பதில் கடந்த காலங்களிலே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை சொன்ன இந்த வார்த்தை வந்து ஒரு முறை காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் சொல்லப்பட்டப்போ மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு கொடுக்குற நிதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க திட்டங்களை நிறைவேற்றுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்போ இந்த மாதிரியான விஷயம் சொல்லப்பட்டது. அதுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஜகவினுடைய பிரதமர் வேட்பாளராக இருந்த நரேந்திர மோடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, மத்திய அரசு கொடுக்குற நிதியில வந்து மாநில அரசு திட்டங்கள் நிறைவேற்றாமல் எப்படி நிதி கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன ராகுல் காந்தியினுடைய தாய்மாமா வீட்டு பணத்தையா வந்து எடுத்து இவங்க மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, மாநிலங்களுக்கு இவங்க பிச்சை போடுற மாதிரியும் மாநிலங்கள் திருவோட ஏந்தி நிற்கிற மாதிரியும் வந்து காங்கிரஸ் கட்சி செயல்படுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல நரேந்திர மோடி பேசியிருந்தார். இப்போ காங்கிரஸ் கட்சியை நோக்கி நரேந்திர மோடி என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள், எதுக்காக எல்லாம் அவங்களை குற்றம் சாட்டினாரோ, மாநிலங்கள் நிதி கேட்குதுங்கிறத வந்து தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொன்னாரோ, இப்போ அதே டோன்ல இப்போ பாஜகவினர் பேசுறாங்க. ஆனா அதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க? குறிப்பாக வந்து கல்வி தொடர்பான விஷயங்கள்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கல்வித்துறை ஒரு பெரிய நிதி நெருக்கடியில் இருக்குது. ஒரு ஒரு மாதம் வந்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே போதுமான நிதி இல்லை அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளியாச்சு. சமீபத்தில் வந்து கல்வித்துறை செயலாளர், பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் பேசும்போது இன்னும் மூன்று மாதங்களுக்கான நிதியை வந்து நாங்கள் கையிருப்பு வச்சிருக்கிறோம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படியான ஒரு சூழலில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வேறு மாநிலங்களுக்கு போகிறது வந்து இங்கே பெரிய அளவிலான நிதி பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். தமிழ்நாடு அரசு இதை எப்படி ஈடு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.